Hello friends, welcome to Jeniba Cooking. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து இட்லி பொடி எப்படி செய்யறது, வீட்டிலேயே தயார் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு வந்து இப்போது நம்ம நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரத்தை வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு கப் அளவு வந்து உளுந்தம்பருப்பு, ஒரு கப் அளவு வந்து கடலைப்பருப்பு, இது ரெண்டையும் இதில் போட்டுட்டு இது ரெண்டும் லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துடலாம். இதை வந்து நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. ஸ்டவ்வை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. ஸ்டவ் வந்து ரொம்ப வைக்க வேண்டாம். இதை வந்து லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ வந்து இது இந்த மாதிரி கலர் மாறினதும் இப்போ வந்து கலர் மாறி இருக்குது நமக்கு. இந்த கலர் மாறினதுக்கப்புறமா இது கூட வந்து நான் வந்து ஆறு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இது கூட இந்த நம்ம ப பருப்பு எடுத்தோம்ல, அதுலேயே ஒரு முக்கால் அளவுக்கு வந்து எள் எடுத்துக்கோங்க, வெள்ளை எள். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கிண்டிடலாம். நல்லா கிளறி விட்டு இது இந்த கலர் நல்லா மாறுற வரைக்கும் எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே வறுத்து எடுத்துடலாம். இப்போ வந்து இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலர் மாறுற வரைக்கும் சேர்த்து அப்படியே நல்லா கிளறி வறுத்து எடுத்தாச்சு. நல்லா வாசனை கம கமன்னு நல்லா வாசனை வருது. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிட்டு ஒரு மாதிரி நர நரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிடலாம். எனக்கு வந்து நர நரன்னு இருக்கிறது பிடிக்கும். உங்களுக்கு வந்து வலுவலுன்னு இருக்கிறது பிடிக்கும்னா ரொம்ப நைஸாக அரைச்சிக்கோங்க. இதை வந்து இப்போ நம்ம இதை இறக்க போகும்போது பார்த்திங்கன்னா இது கூட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் இது கூட உப்பு சேர்த்துட்டு அப்படியே கிளறி விட்டுடலாம். இதை வந்து நல்லா அப்படியே முருக விட வேண்டாம், அப்படியே கிளறிடலாம். கிளறி விட்டுட்டு சேர்த்து அரைச்சிருவோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குறை குறைப்பாக இருக்கிற அளவுக்கு வந்து இதை அரைச்சி எடுத்தாச்சு. செம்மையாக அப்படியே கம்ம கம்மன்னு வாசனை வருது. இப்போ வந்து பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது வந்து உப்பு கம் காரம் கம்மியாக இருந்து இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இருந்தால் உங்கள் தேவைக்கு சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் வச்சு நம்ம வந்து இது கூட நல்லெண்ணெய் சேர்த்துட்டு தேவைக்கு அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து அதில் வந்து நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் சேர்க்கலாம், சூப்பராக இருக்கும். சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்லாம். தோசைக்கு சாதத்துக்குமே போட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். ஒரு வட்டம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.